வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பேர் மதுச்சாரல். ஏன் மதுச்சாரல்னு வச்சுக்கிறேன்னா, மது சாரலாக இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்னைக்கு அது மழையாக பொழிஞ்சு வெள்ளமாக மாறி போகுதோ அன்னைக்கு அது மிகப்பெரிய பிரச்சனை கொண்டு வந்துட்டுரு. சரி, இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மது வகைகள் என்ன, அது எப்படி தயாரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி தரச்சோதனைகள் எல்லாம் பண்ணுறாங்க, அப்புறம் ஏன் ஒரு மது வந்து ஒரு பாட்டில் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிது, ஒன்று வந்து ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்கிது, எதனால அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். மது அருந்துவது உடல் நலத்துக்கு கேடு, உயிரை கொல்லும். அது உண்மைதான். ஏன்னா ஒரு இந்த பழக்கம் வந்து நம்ம கொஞ்சம் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தர் கூட சேர்ந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பீர் குடிப்போம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதே ஒரு நாளைக்கு நீ ஹாட் ட்ரிங்க்ஸ் குடியும்போம். அப்புறம் ஆறு மணி ஆனால் நாலு பேர் சேர்ந்துக்குவாங்க அந்த குடிக்கிற குரூப்பில். அப்புறம் எப்படியாச்சும் அதில் ரெண்டெண்ணம் வந்து ரெகுலராக குடிக்கிறதா இருக்குது. அது எப்படி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்ருவாங்க. அதாவது வந்து ஒரு சர்க்கிள் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கெட்டதை நம்ம வந்து ஈஸியாக பழகிக்கலாம். அதனால் என்னென்னா, நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் நம்ம கண்ட்ரோலாக இருக்க போகிறது இல்லை. நம்ம சொல்லலாம் நான் கொஞ்சம் குடிச்சிட்டு நான் இருப்பேன்னா அது இருக்க முடியாது. அது இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள். அப்புறம் இந்த சேனலில் வந்து நம்ம யாரையுமே வந்து குடிக்கிறக்கோ இதுக்கோ தூண்டுறதில்லை. இது ஒரு அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சுக்கிறக்கோசரம் தான் பண்ணுறோமோ ஒழிஞ்சு இதில் எந்த ஒரு பிராண்டை நம்ம வந்து இதை குடிங்க அதை குடிங்க அப்படின்லாம் சொல்கிறது இல்லை. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம்.
மதுனா அதில் வந்து எத்தனால்னு ஒரு வேதிப்பொருள் இருந்தால் தான் அது வந்து மது. அது இல்லைன்னா அதுக்கு பேர் மது கிடையாது. சரி, ஆல்கஹால் வகைகள் வந்து கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் நிறைய அதி ஆல்கஹால் வகைகள் இருக்குது. மெத்தனால், எ எத்தனால், ப்ரொப்பனால், பியூட்டனால் இப்படி போயிட்டே இருக்குது. ஆனால் இது எத்தனையோ ஆல்கஹால்கள் இருந்தாலும் நம்ம குடிக்கக்கூடிய நம்ம உடம்புக்கு வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத ஆல்கஹால் எதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனால். அது வந்து நம்ம குடிச்சது இமீடியட்டாக அது பாதிப்பு ஏற்படுத்தாது. நம்ம அதையவே ஆறு மணி ஆச்சுன்னா யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் டெய்லி குடிச்சிட்டே இருந்தால் அதுக்கு உண்டான பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சமாக நம்ம குடிச்சிட்டு அதை வந்து ஒரு கண்ட்ரோல்டு இதில் இருக்கிறது வந்து அதை பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. அதனால வந்து இது குடிக்கக்கூடிய வகையில் இருக்கிற எத்தனால். ஸோ சரி, இந்த எத்தனால் எப்படி தயாரிக்கிறாங்க? எத்தனால் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, கார்போஹைட்ரேட், அதாவது வந்து சர்க்கரை இருக்கிற உணவுப் பொருட்கள் வந்து நம்ம புளிக்க வைக்கிற, அதாவது நொதிக்குதுன்னா நொதிச்சுதுன்னா அதுல வந்து எத்தனால் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த எத்தனால் வந்து எந்த ஒரு சர்க்கரை, அதாவது வந்து ஜூ உருளைக்கிழங்கு, பழ வகைகள், இதில் எல்லாம் வந்து பார்த்தா எதுல எல்லாம் ஸ்வீட்னஸ் இருக்குதோ அதை வந்து நம்ம வந்து புளிக்க வைக்கிறப்போ அதில் வந்து எத்தனால் வந்து உருவாகும். சரி, இந்த எத்தனாலோட இருக்கிற மது வகைகளை பற்றி ரெண்டா பிரிக்கிறாங்க மது வகைகளை. அதில் என்னன்னா, புளிக்க வைக்கப்பட்ட மதுபானங்கள், அப்புறம் காய்ச்சி வடிக்கப்பட்ட, அதாவது ஆவியூட்டப்பட்ட மதுபானங்கள். மது வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்போ இது எதனால இந்த புளிக்க வைக்கப்படுறதுக்கு ஆவியாக்கணும்னா அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்குது. அது என்ன வேறுபாடுனா, புளிக்க வைக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா எத்தனாலோட சதவீதம் கம்மியா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயின், இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒயின் இருக்குது, அது வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு. பீரு எட்டு பர்சன்டேஜ் இருக்கு. ஆனா கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா காய்ச்சி வடிக்கப்பட்டது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது முப்பத்தேழு பர்சன்டேஜ், நாற்பது நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு எத்தனால். அப்போ என்னன்னா, நீங்க பீரு ஒரு பாட்டில் குடிச்சா அதுல இருக்கிற போதை வந்து கம்மியா இருக்கு. இப்போ அதே ஒரு பாட்டில நீங்க காய்ச்சி வடிக்கப்பட்ட பிராண்டி, விஸ்கி இதுகளெல்லாம் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து போதை அதிகமாக இருக்கு. ஹேங் ஓவர் ஆகி காலையில எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஆயிரும். இதுல என்ன வித்தியாசம்னா, புளிக்க வைக்கப்பட்டதுக்கும் ஆவியாக்குனதுக்கு என்ன வித்தியாசம்னா, அதனோட எத்தனால் சதவீதங்கள் அதிகமாக இருக்கும். காய்ச்சி வடிக்கிறதுனால அந்த எத்தனாலோட சதவீதம் வந்து அதிகமாயிருது. சரி, அதுல என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்ப்போம். புளிக்க வைக்கப்பட்ட மதுபானங்கள்ல என்னென்னா, அதிகமா நம்ம புளிக்க வைக்கப்பட்ட இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா வைனு, பீரு, கல், சாம்பைன், இதெல்லாம் வந்து என்னன்னா புளிக்க வைக்கப்பட்ட மதுபான வகைகள்.
இதில் என்னென்னா புளிக்க வச்சு அப்படியே அதை வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே பாட்டில் அடித்து நம்ம குடிக்கிறது. அடுத்தது வந்து என்னென்னா ஆவியூட்டப்பட்ட மதுபானங்கள். அதை வந்து காய்ச்சி வடிக்கப்பட்டது. காய்ச்சி வடிக்கப்பட்டது என்னென்னா brandy, whisky, rum, vodka, gin, tequila இதெல்லாம் வந்து வந்து உலகத்தில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இதை விட இதே மாதிரி நிறைய வகைகள் இருக்குல்ல, அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு பேரில் அழைப்பாங்க. ஆனால் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்கிற மது வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆவியூட்டப்பட்ட மது வகைகளில் இந்த பிராண்டி, விஸ்கி இதுக்கு தான் வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. ஓகே, அடுத்தது எப்படி ஏன் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். கல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பனை மரம் தென்னை மரத்தில் மேலே போய் அந்த பாலை இருக்குது, அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டு அதுலேருந்து வர்ற சா சாறை கலெக்ட் பண்ணிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த காற்றுல இருக்கிற பாக்டீரியா வந்து அதை வந்து புளிக்க வச்சு அது கல்லாக மாறிடு. இல்லைன்னா அந்த அந்த புளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சுண்ணாம்பு வந்து அதில் சுற்றி தடவிட்டோம்னா இந்த புளிக்கிற ப்ராசஸ் நடக்காமல் அப்படியே அந்த கல் தான் வந்து தெளிவுன்னு நம்ம சு ஸ்வீட்னஸாக இருக்குது, பதநீர் அப்படின்னு சொல்லிட்டு அதை குடிக்கிறோம். இப்போ கல் வந்து புளிச்சதுன்னா அது வந்து கல், அதுலேயே எத்தனால் ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜுக்கு வரும், அது வந்து போதை தரும். அதனால வந்து கல் வந்து ஒரு மது வகைகள், உடம்புக்கு பெருசாக கெடுதல் இல்லாதது. இது நம்ம ஊரில் இருக்கிற மது வகை. சரி, அடுத்தது வந்து பீரு. பீர் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா மக்காச்சோளம், அரிசி, கோதுமை இது மாதிரி தானியங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வேக வச்சு கூழ் மாதிரி பண்ணி அதை வந்து இதே மாதிரி புளிக்க வைக்கிறது, ஃபெர்மெண்டேஷன் ஈஸ்ட் போட்டு ஃபெர்மெண்ட் பண்ணாங்கன்னா நொதிக்க வச்சு அதில் இருக்கிறது என்னென்னா அந்த நொதிக்கிறப்ப கார்பன் டை ஆக்சைடும் அப்படியே வரும். அந்த நொதிச்சதை எடுத்து ஃபில்டர் பண்ணி அதை வந்து பாட்டில் அடைச்சி அப்படியே வர்றதான் வந்து பீரு. இதில் வந்து உங்களுக்கு வந்து பேருக இதெல்லாம் மாறுறதுக்கு காரணம் என்ன, அதில் வந்து அதில் என்னென்ன அரிசி, கோதுமை இதில் உன்னோட அளவுகள் வந்து மாறும், சதவீதங்கள் வந்து இது கொஞ்சம் போட்டிருப்பாங்க. இப்போ ஒவ்வொன்றும் கோதுமை மட்டும் போட்டிருப்பாங்க, ஒன்று மக்காச்சோளம் மட்டும் போட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு வகையில் ராகி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலந்து ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி இது மாற்றிருப்பாங்க. அப்போ பீருங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இந்த மாதிரி தானியங்களை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி புளிக்க வச்சு அதை வந்து அதில் ஒரு ஆல்கஹால் ஏழு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து ஆல்கா ஆல்கஹாலை வந்து வடிகட்டி பாட்டில் அடைக்கிறதா வந்து பீரு.
ஓகே, அடுத்தது ஒயின். ஒயினுங்கிறது என்ன? பழ வகைகள். பழ வகைகளை வந்து கூல் பண்ணி நொதிக்க வச்சு அதே மாதிரி வடிகட்டி. ஆனால் இதில் என்னன்னா இந்த மாதிரி பேரல்கள் இருக்கு, அதில் ஊற்றி வைக்கிறப்ப என்னன்னா அதுக்குண்டான ஒரு மணம், சுவை இதெல்லாம் மாறும். அதில் ஊ ஊற்றி வச்சு அப்போ அது கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த இதுலேருந்து வெளியே எடுத்து அப்போ அந்த மரத்தை அந்த உட்டன் பேரலில் இருக்கிறனோட கொஞ்சம் நறுமணம் இதெல்லாம் சேர்ந்து வர்றதை வந்து ஒயின். இல்லை சேராமையும் கொடுப்பாங்க, சேர்ந்தாலும் வர்றது அந்த காலத்துலேருந்து பண்ணுறது. அப்போ ஃப்ரூட்ஸு பழ வகைகளை வந்து நொதிக்க வச்சு அதுலேருந்து எடுக்கிற மது வகை தான் வந்து ஒயின். அடுத்தது வந்து நம்ம ஆவியூட்டப்பட்ட மது வகைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அதிகமாக குடிக்கிறது பார்த்தீங்கன்னா பிராண்டி. சரி, இந்த பிராண்டி எப்படி தயாரிக்கிறாங்க? பிராண்டினாலே வந்து பல வகைகள்லேருந்து எடுக்கிற மதுபானம் தான் பிராண்டி. அப்போ நம்ம ஊரில் கொடுக்குறதெல்லாம் பழத்துலேருந்து எடுக்கிறாங்களான்னா அது வந்து நிறைய வகைகள் இருக்குது. Flavoured brandy, blended brandy, grape brandy, இதில் நிறைய இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு அடுத்த வீ ஒவ்வொரு வீடியோலேயே போடுறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் போடுங்க, நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போட்டு உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்கிறேன். அப்போ பிராண்டினா என்னென்னா பல வகைகள்லேருந்து தயாரிக்கிற மதுக்கு பேர் தான் பிராண்டி. அதை வந்து பழங்களை வந்து புளிக்க வச்சு அதை வந்து ஒயின் வரும். அந்த ஒயினை வந்து காய்ச்சி வடிகட்டினா அந்த காய்ச்சி வடிகட்டினப்போ வர்ற மது வகைகள் வந்து பர்சன்டேஜ் அதிகமாயிரு. அப்போ எட்டு பர்சன்டேஜ் இருக்கிறது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து அதுலேருந்து வர்றதான் மது வகைகள் வந்து பிராண்டின்னு கூப்பிட்றோம் சொல்கிறோம். அடுத்தது விஸ்கி. விஸ்கி என்னன்னா தானியங்கள், பார்லி, கோதுமை, சோளம் இந்த மாதிரி தானியங்கள் வந்து இருந்து தயாரிக்கிறது வந்து என்னன்னா விஸ்கி. சேம் அதே மாதிரி வந்து நம்ம கூல் பண்ணி நொதிக்க வச்சு அதை வந்து காய்ச்சி வடிச்சிட்டு அந்த ஓக் பேரலில் ஊற்றி வச்சு இது பண்ணி இதுலேயும் பார்த்தீங்கன்னா flavoured whisky, blended whisky, single malt நிறைய வகைகள் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். விஸ்கின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா தானிய வகைகளிலிருந்து தயாரிக்கிற ஒரு மது வகை தான்.
அடுத்தது ரம்மு. ரம்முங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு, அதுலேருந்து வர்ற கழிவு, அது மொலாசஸ்ஸு, அந்த இதுலேருந்து தயாரிக்கிறது. அதுக்குண்டான மணம் இதெல்லாம் இருக்குது. அப்போ அதுலேருந்து தயாரிக்கிற அந்த ஜூஸு வந்து சேம் இதே மாதிரி தான் நம்ம புளிக்க, எதாக இருந்தாலும் நீங்கள் எத்தனால் ப்ரொடியூஸ் ஆகணும் புளிக்க வைக்கணும். அந்த புளிக்க வச்சு அதுலேருந்து நம்ம காய்ச்சி வடிகட்டி அதில் இருக்கிற எத்தனாலோட பர்சன்டேஜ் அதிகம் பண்ணி அப்போ வந்து பாட்டில் பண்ணி கொடுக்குறத வந்து ரம்மு. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, சுகர் ஜூஸ்லேருந்து தயாரிக்கிறது, கரும்புலேருந்து தயாரிக்கிறது வந்து ரம்மு. அடுத்தது ஜின்னு. ஜின்னுங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு இது ரெண்டு வகையான ப்ராசஸ் நடக்கும். என்னென்னா, ஜின்னுக்கு வந்து என்னென்னா நியூட்ரல் ஸ்பிரிட்னு ஒன்று தயாரிப்பாங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி தானியங்கள்லேருந்து நம்ம வந்து கூல் பண்ணி அதை காய்ச்சி வடிகட்டி நியூட்ரல் ஸ்பிரிட்டுங்கிறது வந்து என்னென்னா தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் வரைக்கும் எத்தனால் எடுத்து அதில் வந்து எந்த மணம் சுவை எதுவுமே இருக்காது. இப்போ அந்த பிளைனாக சுத்தமாக இருக்கிற எத்தனால் எடுத்து அதில் வந்து அதையும் வந்து மறுபடியும் காய்ச்சி வடிகிற விட்டுறப்போ ஜூனிப்பர் பெரிஸு, கொத்தமல்லி இந்த மாதிரி நறுமண பொருட்களை எல்லாம் வந்து சேர்த்தி ஸ்பைசஸ் இதுகளை வந்து சேர்த்தி காய்ச்சி வடிக்கிறப்ப இதனோட ஒரு சுவை, இதனோட ஒரு மனம் இதெல்லாம் வந்து சேர்ந்து வர்றதா ஜின்னு. இப்போ என்னென்னா, நியூட்ரல் ஸ்பிரிட்டில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்பைசஸை போட்டு அதுலேருந்து நம்ம எடுக்கிற வந்து ஸ்பிரிட்டு தான் வந்து ஜின்னு. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்பைசஸ்லேருந்து வர்றது வந்து ஜின்னுன்னு வச்சுக்கலாம். அதனோட மனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ்னோட இது இருக்குது. மெயின்லி கொத்தமல்லி எல்லாம் ஸ்மெல்லாம் நல்லாவே உங்களுக்கு அந்த ஜின்னை பார்த்தீங்கன்னா வரும். இதனோட தயாரிப்பு முறை நான் பின்னாடி இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட வீடியோவில் வந்து நான் போடுறேன், எப்படி தயாரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி ஃபேமஸ் ஜின்னெல்லாம் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது ஓட்கா. ஓட்காங்கிறது என்னென்னா, இந்த நியூட்ரல் ஸ்பிரிட் எப்படி தயாரிக்கணும்னு நான் சொன்னேனோ அதுதான். அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இதுகளிலிருந்து எடுத்து சுத்தமான எத்தனால், அதாவது வந்து அதில் எந்த ஒரு கெடுதல், அதாவது வந்து எத்தனால் தவிர்த்து வேறு எதுவுமே இருக்காது. அவ்வளவு ரெண்டு ட்ரிபிள் டிஸ்டில்டு அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி நீங்கள் ஃப்ளேவர் ஊற்றுறது வேறு, இந்த ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறோன்னா அதுக்குண்டான ஃப்ளேவரு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாக ப்ளைன் ஓட்காங்கிறது என்னென்னா, ஃபுல்லி எத்தனால், அதாவது அப்சல்யூட் ஆல்கஹால் அப்படின்வாங்க. நூறு பர்சன்டேஜ் எத்தனால் இருக்கிறது அப்சல்யூட் ஆல்கஹால் அப்படிங்கிறது. அது மாதிரி தான் வந்து பேரே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ஓட்கானெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால நெல் இந்த மாதிரி தானிய வகையிலேருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான இதுதான் வந்து என்னென்னா ஓட்கா. அடுத்தது ஃபென்னி. நீங்கள் இந்த கோவா போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபென்னி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவான். இந்த ஃபென்னி என்னென்னா அந்த கோவாவில் மட்டும்தான் தயாரிக்கும், மற்றபடி வேற எங்கேயும் இல்லை. அங்கே வந்து அந்த முந்திரி பழம் இருக்குது. அந்த முந்திரி பழம் இன்னொன்று வந்து கல், ரெண்டு வகையில் நம்ம ஃபென்னி தயாரிக்கிறாங்க. அந்த முந்திரி பழத்தை வந்து சேம் அதே மாதிரி அதுலேருந்து ஜூஸ் எடுத்து அந்த முந்திரி பழத்தையெல்லாம் உடச்சி க கூல் பண்ணி அதை வந்து நொதுக்கி வச்சு அதை வந்து அதில் வந்து காய்ச்சி வடிக்கிறப்போ வர்ற ஆல்கஹால் பார்த்திங்கன்னா அந்த அதனோட வாசம் அதெல்லாம் இருக்குது. அதுலேருந்து தயாரிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து கோகனட் பென்னின்னு இந்த கல் புளிச்ச கல்லை என்ன பண்ணுறது மறுபடியும் காய்ச்சி வடித்து அதுலேருந்து எடுக்கிற ஆல்கஹால். இது ரெண்டும் வந்து நம்ம அதில் போட்டிருப்போம் கோகனட் ஃபென்னி, இந்த ஃபென்னின்னு. இந்த வகையில் தயாரிக்கிறத வந்து ஃபென்னி. அடுத்தது டக்கீலா. இது பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் இருக்கிற ஒரு டவுன் பேர் டக்கீலா. அங்கே வர்ற அந்த கத்தாழை ப்ளூ அகேன்னு சொல்கிற பிளான்ட்ல அந்த மண்டை உள்ளே இருக்கும் பாருங்க சோறு. நம்மளாம் ஒரு காலத்தில் பஞ்சம் வந்திருக்க அன்னைக்கு அந்த கத்தாழை சாப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இருக்கிற சோ சுகர் இருக்கிற அந்த சதைப்பற்றான பகுதியை எடுத்து அதுலேருந்து ஜூஸ் எடுத்து சேம் அதை வந்து புளிக்க வச்சு காய்ச்சி வடிகட்டி அதில் எத்தனால் வரும் எல்லாமே அந்த பர்சன்டேஜ் காய்ச்சி வடிக்கிறப்ப அதிகமாகு. அதை வந்து மறுபடியும் தேவையான அளவுக்கு ஃபில்ட்ரேஷன் இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு பாட்டிலில் வர்றதை வந்து டக்கீலா. இதுக்கு இது என்ன அந்த ஏரியாவில் தயாரித்தா தான் அதுக்கு பேர். இதுதான் வந்து ஒவ்வொரு வகையில் உங்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ பண்ணி போடுறேன். Thank you. நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ, எனக்கு கொஞ்சம் லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள், எனக்கு உற்சாகமாக இருக்குது. நன்றி.